Hello friends, welcome back to Harsh Harshini channel. இது பார்த்தீங்கன்னா வடம் ரிப்பீட்டடாக நம்ம போட்டுட்ருக்கோம். திரும்ப திரும்ப வந்து தொடர்ந்து அப்படியே நம்ம வந்து டெய்லி போட்டுட்ருக்கோம். போன வருஷம் காமிச்ச வடான்ல ஒன்று சிலது ரிப்பீட்டடாக காமிச்சிருக்கேன். இந்த தடவை புதுசாகவும் போட்டிருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து ஜவ்வரிசி வடங்க. ஜவ்வரிசி வடம். அதுக்கு முன்னாடி வந்து இன்னைக்கு வந்து மகளிர் தினம். நம்ம எல்லாருக்கும் எல்லாரும் பல சோதனைகளை கடந்து அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள்லாம் பல சோதனைகள்லாம் கடந்து தாண்டி வெற்றிகரமாக எல்லாத்துலேயும் ஜெயிச்சு முன்னாடி இன்னைக்கு வந்து நம்ம நிற்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா பழந்த ப பழங்காலத்துல இருந்த அந்த தலைவர்கள் அவங்களோட போராட்டங்கள் தான் போராட்டங்கள் தான் எல்லாம் பண்ணி பெண்கள் சுதந்திரம், பெண்கள் முன்னேற்றம், பெண்கள் கல்வி, அப்புறம் வந்து இது எல்லாமே வந்து எல்லாம் அவங்களோட போராட்டத்தினால நம்ம இன்னைக்கு நல்ல நிலைமையில பெண்களும் ஆண்களுக்கு ஈக்குவலாக நம்ம இருக்கோம். இன்னைக்கு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா பல தலைவர்களோட போராட்டங்கள் இதுக்கு பின்னாடி இருக்கு. நம்ம இந்த அளவுக்கு ஜெயிச்சு வந்திருக்கோம் அப்படின்னு. இப்போ வந்து என்னன்னா அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள் சிறப்பாக தெரிவிச்சுக்கிறேன். இதுக்கு மேலே மேலே நம்ம எல்லாம் நிறைய வந்து கிரியேட்டிவ் நாலேஜை வளர்த்துட்டு நிறைய முன்னேற்றங்களை கொண்டு வரணும். என்னதான் குழந்தைங்க வீடு வாசல் அப்படின்னு இருந்தாலும் பல வேலைகள் இருந்தாலும் நமக்கு பிடிச்ச மாதிரி நம்மளோட வாழ்க்கையை ஒரு பத்து நிமிஷமாவது நம்ம நம்ம வாழ்க்கையில டெய்லி செய்யணும். செஞ்சால் கொஞ்சம் மனசும் உடம்பும் கொஞ்சம் ஆரோக்கியமா இருக்கும். அதனால வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாழ்க்கையை நம்ம அடுத்தவங்களுக்கு தொந்தரவு வரக்கூடாது. நமக்கு பிடிச்ச ஒரு விஷயம், அந்த மாதிரி விஷயங்களை நம்ம முன்னேற்றமா செஞ்சு வாழ்க்கையில முன்னேறணும். எல்லாரையும் வந்து வாழ்த்துறேன். மகளிர் தின வாழ்த்துக்கள் எல்லா பெண்களுக்கும் நான் என் நம்ம சேனல் மூலியமா தெரிவிச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வடான்ல வந்து ஜவ்வரிசி வடாங்க. ஜவ்வரிசி வடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிலோ ஜவ்வரிசி இன்னைக்கு ஒரு கிலோ ஜவ்வரிசிக்கு பா பாத்திரம் பத்தாதனால ரெண்டுலையும் தனித்தனியாக பிரித்து வச்சிருக்கேன். நான் காமிக்கிறேன் பாருங்க. ரெண்டு பாத்திரத்துலையும் நல்லா பிரித்து வச்சிருக்கேங்க. பாத்திரம் வந்து பத்தலை, அதனால ரெண்டுலேயும் ஃபுல்லாக இருந்ததுனால இதில் பாதி அதில் பாதியாக பிரித்து வச்சிருக்கேன். இப்போ வந்து ஒரு பங்கு ஜவ்வரிசிக்கு அஞ்சு பங்கு தண்ணி. ஒரு படி இப்போ ஒரு கிலோன்னா அஞ்சு லிட்டர் தண்ணி கிட்டத்தட்ட இதில் ஊற்றணும். ஊற்றி ராத்திரியே வந்து ஊற வச்சிடணுங்க. இதை ஊற வச்சிட்ட உடனே தான் இது பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக நல்லா ஊறி இருக்கும். ஊறினதுக்கப்புறம் காலையில் அடுப்பில் வந்து தனித்தனியாக பிரித்து வச்சுக்கணும். ஏன்னா அப்போ தான் தாராளமாக நம்மளால கலர முடியும். தண்ணி இன்னும் கொஞ்சம் வேணும்னாலும் நம்மளால ஊற்றிக்க முடியும் இதில். அதனால இந்த கன்சிஸ்ட் வரணுங்க. இப்போ நல்லா கொதிச்சு போச்சு. இது கொதிச்சதுக்கப்புறம் இதில் என்ன செய்யணும் நம்ம அப்படின்னா, காரம் அரைச்சி வச்சிருக்கேன் இல்லையா, அந்த காரத்தில் ரெண்டா பிரிச்சு வச்சிருக்கோம் இல்லையா? பிரிக்கும் போது பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப இதுக்கு வந்து உப்பு காரம் வந்து ரொம்ப ச-, இது பண்ணாதுங்க. கொஞ்சம் உப்பு டக்குன்னு உப்பு கரிச்சிடும். நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இந்த வடான் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் போட்ட வடம் இதான். கல்யாணம் ஆகி வந்து முதல் வருஷம் எங்க மாமியார்கிட்ட கத்துட்டு இந்த வடானை தான் முதல்ல போட்டேன். போடும்போது என்ன ஆச்சுன்னா, இந்த குழல் வடான்லாம் எங்க அம்மா வீட்டுல அதிகமா பண்ணுவாங்க, அதனால அதை பத்தி தெரியும் எனக்கு. ஜவ்வரிசி வடம் வந்து எங்க மாமியார் வீட்டுல தான் பண்ணுவாங்க அதிகமா. அதனால வந்து பார்த்தோம்னா அதுக்கு வந்து நம்ம வந்து ரொம்ப வந்து உம், உப்பு கரிச்சு போச்சுங்க. வாயில வைக்க விடல அந்த உப்பு, அவ்வளோ ஒரு உப்பா இருந்தது. சரி அப்படின்ட்டு இனிமேட்டு உப்பு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும்னு அப்பப்ப நான் என்னோட நாலேஜ் அப்புறம் எங்க மாமியார் சொன்னாங்க, மற்ற வடாக்கள் போல ஜவ்வரிசி வடை வந்து உப்பு தாங்காது, இதுக்கு புளிப்பும் தேவை கிடையாது, எலுமிச்சை பழமும் தேவை கிடையாது, உப்பு காரம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிறதுல அதுக்கெல்லாம் வந்து ஒரு ப ஒரு கரண்டி போட்டோம்னா இதுக்கு வந்து அரை கரண்டி தான் நம்ம போடணும். அதுக்கு இங்க பாருங்க, அரை கரண்டி தான் இதுக்கு போட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த சைடு ஒரு அரை கரண்டி, ரெண்டு ஈக்குவலா இருக்கிறதுனால அரை அரை கரண்டி போட்டு நல்லா இதை வந்து கிளறி விட்டுறணுங்க. கிளறி விட்டுறணும். முடிச்சதுக்கப்புறம் காமிக்கிறேன் உங்களுக்கு. உப்பு காரம் போறதுக்கு முன்னாடி கொஞ்சம் எடுத்து வச்சிருங்க. எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா ஆறுன பிறகு இதில் பால், சர்க்கரை, ஏலக்காய் பொடி பண்ணி போட்டு சாப்பிடுவோம். ரொம்ப டேஸ்டா நல்லா இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ஜவ்வரிசி பண்ணீங்கன்னா ஜவ்வரிசி வடை இடும்போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க, நல்லா வந்து கொதிச்சு போச்சு பார்த்தீங்களா? இதுதான். இது பாத்தீங்க அப்படின்னா அஞ்சு மடங்கா இப்ப ஆயிருக்குங்க. ஒரு படி ஜவ்வரிசி தான். ஒரு படி ஜவ்வரிசிக்கு ரெண்டு பாத்திரத்துலயும் நிறைய வந்திருக்கு. இது அதுலயுமே நிறைய வந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா அஞ்சு பங்கா இருக்கு. ஒரு பங்கு வந்து அஞ்சு பங்கா இருக்கு. அப்ப இதுக்கு விடும்போது நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த கரண்டியால அரை அரை கரண்டி, இதுல அரை கரண்டி உப்பு காரம், இதுல அரை கரண்டி உப்பு காரம். அப்புறம் வேணும் அப்படின்னா கொஞ்சம் ஆறுன பிறகு கொஞ்சம் இடுவோம், நம்ம வடை இடுவோம். வடம் இடும்போது இது வாயில கொஞ்சம் விட்டு பார்த்தோம்னா நமக்கு உப்பு காரம் எவ்வளவு இருக்கு அப்படின்றது தெரியும். வேணும் அப்படின்னா போட்டுக்கலாம். ஆனா உப்பு மட்டும் ரொம்ப பார்த்து போடுங்க. ஏன்னா நான் அனுபவப்பட்டதுனால சொல்றேன் உங்களுக்கு. அந்த வடம் ஃபுல்லா வாயிலேயே வைக்க விடங்களைங்க. என்னென்னமோ பண்ணி பார்த்தோம் நாங்களும், அவ்வளோ வடனே தூக்கி கொட்ட முடியாச்சு. அப்புறம் அதுல இருந்து எனக்கு வந்து அது ஒரு லெசன் மாதிரி ஆயிப்போச்சு. எல்லாமே வந்து மனுஷனுக்கு வந்து அனுபவம் தான். தோல்வியில கூட தோல்வி கூட ஒரு அனுபவம் தான். ஒரு வாழ்க்கையில ஒரு பாடத்தை நமக்கு வந்து கத்துத்தரும். அதனால வந்து அந்த வடை ஃபர்ஸ்ட் டைம் இடும்போது நான் வந்து அந்த இதுல அடிபட்டுட்டேன். அதனாலதான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்றேன், இதுக்கு வந்து உப்பு கொஞ்சம் பார்த்து போடணும். வடானுக்கே பொதுவாக அரை உப்பு தான் போடுவாங்க. ஏன்னா அது வெயில்ல காஞ்சா கொஞ்சம் உப்பு காட்டும், எண்ணெயில போட்டு பொரிக்கும் போது பாத்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு தூக்கலா காமிக்கணுவாங்க. அதனால வந்து வடானுக்கே கொஞ்சம் உப்பு கம்மியா தான் இருக்கணும் அப்படின்வாங்க. வாங்க, நல்லா கொதிச்சு போச்சு. நம்ம ஒரு ஷீட்ல வந்து வெளியில போய் வடம் இடலாம். பாருங்க, ஓ ஓ பாருங்க, இது முதல்ல எடுக்கும்போது நம்ம வந்து விநாயகருக்கு வச்சுக்கணும். ஒரு ரவுண்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் குட்டி குட்டி அது வருங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக வச்சுட்டு வரணுங்க. சின்ன சின்னதாக வச்சுட்டு வந்தோம்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் காஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா தூள் தூளாக உடஞ்சி போயிடும் அது. அதனால வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த வடை வந்து எடுறது ரொம்ப ஈஸி. இந்த கரண்டியால் மொண்டு மொண்டு வச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ரொம்ப எவ்வளோ நெருக்கி இட முடியுமோ அவ்வளோ நெருக்கி இட்டுக்கலாங்க. ம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஸ்பூனாலே இடலாம். இது ஒரு கரண்டி போட்டோம்னா டக்கு டக்குன்னு ஒரு லைன் வச்சுன்னு போயிடலாம். ஸ்பூன்லாம் அடிக்கடி எடுத்து எடுத்து மொண்டு மொண்டு ஊற்றிட்டே இருக்கணும். அதனால இப்படி நம்ம டக்கு டக்குன்னு நம்ம வேலைகள் முடிச்சிடலாம். ரோட்ல இருக்கிறதுனால சவுண்டெல்லாம் கேட்டுட்டு இருக்கு. பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி வடை பார்த்துருப்பீங்க. ஃபுல்லாக முடிச்சிட்டேன் நான். முடிஞ்சதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பங்கு ஜவ்வரிசிக்கு அஞ்சு பங்கு தண்ணிங்க. என்ன ஆச்சு நீ முடிச்சிடப்பா வீடியோவை, முடிஞ்சு போச்சு அவ்வளோதான். கொஞ்சம் அதை படிச்சுக்கிறேன். ஒரு பங்கு ஜவ்வரிசி போட்டோம்னா அதுக்கு அஞ்சு பங்கு தண்ணி வச்சு நைட்டே ஊற வச்சிடணும். அந்த உப்பு மிளகா காரம் நம்ம வந்து அரை அரை மொத்தமே ஒரு கிலோவுக்கு வந்து ஒரே ஒரு கரண்டி போட்டால் போதும். நம்ம வந்து அரை படிக்கே வந்து முதல்ல வந்து என்ன பண்ணோம், அரை கிலோக்கே வந்து ஒரு கரண்டி போட்டோம் அந்த குழல் வடை எடுத்துக்கலாம். இதுக்கு மொத்தமே ஒரு ஒரு கிலோக்கு ரெண்டு பா இதில் பிரித்து வச்சிருந்தேன் நான், பார்த்துருப்பேன் நீங்கள் வீடியோவில். அதுக்கு பார்த்தீங்கன்னா அரை அரை கரண்டி போட்டிருந்தேன். அப்போ ஸோ ஒரு கிலோக்கு ஒரு கரண்டி இருந்தால் போதும். எலுமிச்சம்பழம்லாம் தேவை கிடையாது இதுக்கு, அவ்வளோதாங்க. வெயில் நல்லா காய்ஞ்ச உடனே பிளாஸ்டிக் பேப்பரோ இல்லை துணியோ, துணியை விட பிளாஸ்டிக் பேப்பர் தான் இதுக்கு பெஸ்ட்டு. துணியில் என்ன பார்த்தீங்கன்னா பிடிச்சதுன்னா விடவே விடாது. அர்ச்சனிமா ஒரு நிமிஷம்டா தங்கம், இங்கே வா, பாட்டி தூக்கிடுமா, சத்தம் போடா, வீடியோவில் உங்களுக்கு புரியணும்ல. ஹாய் சொல்லு எல்லாருக்கும். ஹாய் ஹாய். ஃப்ளைங் கிஸ் கொடு, ஃப்ளைங் கிஸ் கொடுறா, ஃப்ளைங் கிஸ் கொடு. ம் பாப்பா, ஆமா பாப்பா, பாப்பா தெரியுதுடா. ஆமாப்பா பாப்பா தெரியுது. இருடா செல்லம், ஒரு நிமிஷம் தாத்தாட்டே ஒரு நிமிஷம் இருங்க.
சாரி, ஹர்ஷினினால கொஞ்சம் இது அந்த வடாத்தை அச்சு பூராத்தையும் எடுத்து கொட்டி கீழே கொட்டி அதை கட கட கடன்னு அதை உருட்டி என்னமோ பண்ணிட்டு இருந்தா. வீடியோக்கு சவுண்டாக இருக்குமே அப்படின்றதுனால அவளை வந்து எங்கள் ஹஸ்பண்ட்டை கொடுத்துட்டு இப்போ உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதாங்க. இது போட்டு பிளாஸ்டிக் கவரில் கரண்டியால் மொண்டு மொண்டு குட்டி குட்டியாக அப்படியே சின்ன சின்னதாக அப்படியே விட்டுட்டே வந்தீங்கன்னா ஃபுல்லாக முடிஞ்சு. ஸ்பூனால் எடுத்து இடலாம். ஒவ்வொரு தடவை ஸ்பூனால் எடுத்து எடுத்து இடணும். இது ஒரு கரண்டி முண்டைங்கன்னா உண்டைங்கன்னா வச்சுங்க, ஒரு ரோ ஃபுல்லாக டக்கு டக்கு டக்குன்னு வச்சுட்டு போயிடலாம் நம்ம. அது ஈஸியாக இருக்கும். இதுதான் வந்து ஜவ்வரிசி வடம். பிகினர்ஸ் கூட செய்யலாம், ரொம்ப ஈஸி, ரொம்ப ஒன்றுமே கிடையாதுங்க, செய்யலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து மகளிர் தினங்க. மகளிர் தினத்தை பற்றி சொல்கிறதுனா வார்த்தையே கிடையாது. நம்ம சொல்கிறதுக்கு ஒவ்வொரு வீட்லேயுமே வந்து பேக் போனே வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட பெண்கள் தான். ஒவ்வொரு வீட்டோட பெண்கள் தான். பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து ஒரு பேக் போன் தான். நம்ம வந்து நாடு வீடு நல்லா இருக்கணும் அப்படின்னா ஒரு பெண்ணால் தான். வீடு நல்லா இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒவ்வொரு வீடு நல்லா இருந்ததுன்னா ஒவ்வொரு நாடுமே நல்லாயிருக்கும். அதனால் வந்து நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான முயற்சிகளை என்னென்ன புது புது கிரியேட்டிவ்ஸ் என்னென்ன செய்யுது, எவ்வளோ குடும்பத்துக்கு எவ்வளோ சிக்கனம் பண்ணணும் இப்படின்றதெல்லாம் யோசித்து ஒன்று ஒன்றா நம்ம செய்யும்போது பார்த்திங்கன்னா வீடு நல்லாயிருக்கும். மேலே மேலே நம்ம முன்னேற்றத்துக்கு அதிகமாக நம்ம உழைப்போம், பாடுபடுவோம். உழைக்கிறவங்க யாரும் வீண் போனதே கிடையாது எப்போவுமே. அதனால் வந்து உழைப்பு தான் நமக்கு வந்து எப்போவுமே நல்லது. அதனால நம்ம ஆரோக்கியத்தையும் உழைப்பு உழைப்புன்னு இருந்துடக்கூடாது. நம்ம ஆரோக்கியத்தையும் நம்ம பார்த்துக்கணும். நம்ம ஆரோக்கியமாக இருந்தால், சோறு இருந்தால் தான் சித்திரம் எழுத முடியும்னு எங்கள் ஹஸ்பண்ட் அடிக்கடி சொல்லுவார். அது மாதிரி நம்ம நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்ம குடும்பத்தை நம்ம பார்த்துக்க முடியும். அதனால வந்து ஒவ்வொரு பெண்களும் சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா, குழந்தை பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தை, அதுக்கப்புறம் பொண்ணாரா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ம மனைவி, மகள்லேருந்து மனைவிக்கு போகிறா, மனைவிக்குலேருந்து பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டி அப்படின்னு போகிறாங்க. அப்போ ஒவ்வொரு ஸ்டேஜிலும் ஒவ்வொரு கடமைகளை நம்ம செஞ்சுட்டே தான் இருக்கோம். நம்ம கடமைகள் எல்லாமே நம்ம நிறைவேற்றிட்டே தான் இருக்கோம். ஒவ்வொரு பெண்களும் வீட்டுக்கு ரொம்ப எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி நாட்டுக்கும் ரொம்ப முக்கியம். அதனால் வந்து எல்லாரும் உடல் நலத்தையும் நம்ம உடல் நலத்தையும் நம்ம பார்த்துக்கணும். நம்ம வீடு வீட்டையும் நம்ம பார்த்துக்கணும். முடிஞ்ச வரைக்கும் அனைவருக்கும் நல்லதை செஞ்சுட்டு நல்லாவே இருப்போம். நிறைய நன்மைகளை செஞ்சுட்டு நம்ம நல்லா இந்த வருஷத்தையும் நல்லபடியாக ஓட்டுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறுக்கு நல்லபடியாக நம்ம இருப்போம், நல்லா ஓட்டுவோம் அப்படின்றத உங்கள் எல்லாருக்கும் நான் தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் வந்து மகளிர் தின நல்வாழ்த்துக்களை எல்லாருக்கும் நான் வந்து மீண்டும் தெரிவிக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இன்னைக்கு வந்து பூ மலருது பார்த்தீங்களா, அது மாதிரி டெய்லி புது பூவோட புது புத்துணர்ச்சியோட நம்ம மலர்ந்து உழைக்கிறதுக்கு ரெடியாக இருப்போம். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.